அனைவருக்கும் வணக்கம். இது Wisdom சேனல், தமிழால் அறிவோம் ஹிந்தி. லாஸ்ட் ரெண்டு கிளாஸ்ல பார்த்துருந்தோம்னா, அதாவது நம்ம போறோம், நம்ம போயிட்டோம், நம்ம போக போறோம், அதை சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறமா அவங்க எப்படி போறாங்கன்றது சொல்லியிருந்தோம். இப்போ வந்துட்டு எல்லாரும், இப்போ மற்றவங்கன்னு சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? இப்போ மற்றவங்க எப்படி போ அவங்க போறதுக்கு என்ன சொல்லணும், அவங்க எல்லாரும் போறாங்க அப்படின்றதுக்கு என்ன சொல்லணுன்றதை நம்ம இந்த இதில் பார்க்க போறோம். சரிங்களா? வாங்க கிளாஸுக்கு போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வஹ ஜா ரஹா ஹ, சேம். இப்போ நான் போகும்போது என்ன சொல்ல போறோம், ம ஜா ரஹா ஹூ அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? இப்போ அவங்க போகும்போது, இன்னும் மற்றவங்க போகும்போது என்ன சொல்லுவோம்னா வ ஜா ரஹா ஹ, அவங்க போறாங்க. இதே அவங்க எல்லாரும் போறாங்க அப்படின்னும் போது, அதாவது போயிட்டு இருக்காங்க, அவங்க எல்லாரும் போயிட்டு இருக்காங்க அப்படின் போது லோக் என்ற வார்த்தை. லாஸ்ட் டைமும் வந்துட்டு லோக் நம்ம போட்டிருந்தோம் இல்லைங்களா மற்றவங்களுக்காக, அதே தான் வந்துட்டு இந்த இடத்துலயும் வந்துட்டு சேம் அதே லோக் அப்படின்ற வேர்டு வந்துட்டு நம்ம யூஸ் பண்றோம். சரிங்களா? சேம் அதே தான், வேற ஒன்றும் இல்லை, ரொம்ப நம்ம கன்ஃபியூஸ் ஆக வேண்டிய அவசியம் இல்லை, ரொம்ப சிம்பிளா முடியும். ம ஜா ரஹா ஹூ, वो तुम जा रहे हो और वह वह जा रहा है. அப்போ ஹூ ஹோ ஹ இதோட டிஃபரன்ஸ் நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு இல்லைங்களா? இவ்வளவுதாங்க, சிம்பிள். அதே தான் வந்துட்டு வ லோக் சலா கியா ஹை நம்ம சொல்ல வந்தோம் இல்லையா போன வீடியோல, தும் சலா கியா ஹை, தும் லோக் சலா கியா ஹை, தும் லோக் கயா ஹை அப்படின்னு சொல்லியிருந்தோம்ல, சேம் அதே தான். இதுல ரொம்ப லிட்டில் பிட் ஆஃப் டிஃபரன்ஸ் சொல்லியிருக்கோம் இல்லைங்களா லாஸ்ட் டைம்லயே, அதே தான் வந்துட்டு இங்கேயும் இருக்கு. ஸோ வ ஜா ரஹா ஹை, वह चला गया है, वह जाएंगे, जाएंगेன்னா போவாங்க, அதுலயும் தும் ஜாயங்கே தும் ஜாவோகே அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? சேம் இதுலயும் அதே தான். இது சிங்குலரா சொல்றது, அவங்க இல்ல மற்றவங்களை வந்துட்டு தனிமையா சொல்றது. இதே வந்துட்டு அவங்க எல்லாரும் அவங்க எல்லாரும் போது இந்த லோக் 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 என்ற வார்த்தையை நீங்க வந்துட்டு யூஸ் பண்ணிக்க போறீங்க. எல்லாத்துலயும் நம்ம போன இதுலயும் அதான் பார்த்திருந்தோம், இந்த இதுலயும் அதான் பார்த்திருந்தோம். ஸோ இப்போ நீங்க கன்ஃபியூஸ் ஆக மாட்டீங்கன்னு நான் நம்புறேன். இது வரைக்கும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, தொடர்ந்து பாருங்க. நன்றி, வணக்கம், தன்யவாத்.